அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே ஐந்தாம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சிகளிலே ஈடுபட்டு வெற்றியாளனாக தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று கருதுகிறவன் கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் ஆகிய இந்த மூன்றையும் கடைபிடித்தாக வேண்டும் என்று திருமூலர் வலியுறுத்தி சொல்லுகிறார். ஈசனின் அன்பை பெற வேண்டும் என்றால் அவர் சொன்னபடியாக ஒழுக்க நெறி சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும். ஈசன் எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவர். ஈசனுக்கு வேண்டப்பட்டவர்கள் வேண்டப்படாதவர்கள் என்று யாரும் இல்லை. எல்லா ஜீவராசிகளும் எம்பெருமான் ஈசனின் படைப்பே. அப்படி இருக்கும்போது தன்னுடைய படைப்பிலே ஒரு படைப்பு மற்றொரு படைப்பை அழிப்பதை எம்பெருமான் ஈசன் எப்போதும் விரும்புவதில்லை. காரணம், எம்பெருமான் ஈசன் அன்பே வடிவானவர். அன்பு வடிவாக தன்னை உயர்த்தி கொண்டவர் மாத்திரமே யோகசாதன பயிற்சிகளிலே ஈடுபடுவதற்கும் அதிலே வெற்றி காண்பதற்கும் தகுதியாளர்கள் என்று திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். தொடர்ந்து திருமூலருடைய கருத்துக்களை இன்றைய பதிவிலேயும் பார்க்கலாம். அன்பின் உருகுவன் நாளும் பணி செய்வன் செம்பொன் செய்மேனி கமலத் திருவடி முன்பு நின்று அங்கே மொழிவது எனக்கு அருள் என்பினுள் சோதி இலங்குகின்றானே. நம்முடைய எலும்பிலே இருக்கக்கூடிய மச்சை என்கிற பகுதியிலேயும் கூட வெப்பம் இருக்கிறது. பொதுவாக இரத்த சிகப்பணுக்கள் உற்பத்தியாவதற்கு எலும்பு மஜ்ஜைகள் வலுவாக இருக்க வேண்டும் என்று மருத்துவ உலகம் சொல்லுவது வழக்கம். எம்பெருமான் ஈசனுடைய ஆற்றல் தத்துவம் என்பது எலும்பின் உள்ளே இருக்கக்கூடிய மஜ்ஜையிலே இருக்கிறது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இதன் பொருள் யாதென்றால், அஸ்தியிலே இருக்கக்கூடிய வெப்பம் சூடுதான் உடலை உயிர்ப்பாக வைத்திருக்கிறது. உண்மையான உயிர் தத்துவம் என்பது வெப்பம் என்றாகிறது. அந்த வெப்பம் என்பதும் வெறும் நெருப்பு தத்துவமாக மாத்திரம் இல்லாமல் ஏனைய நான்கு பூதங்களின் தத்துவங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. நெருப்பிற்குள்ளே நிலம் இருக்கிறது, நீர் இருக்கிறது, காற்று இருக்கிறது, ஆகாயம் இருக்கிறது.
ஒவ்வொரு பூதத்திற்குள்ளும் மீதியான 4 பூதங்களின் தத்துவங்கள் இணைந்தே இருக்கின்றன. இப்படிப்பட்ட எம்பெருமான் ஈசன் சகல சீவராசிகளையும் சமமாக படைத்து காத்து வருகிறார். எம்பெருமான் ஈசனை அடைவதற்கும் அவருடைய அன்பை பெறுவதற்கும் ஏதாவது குறுக்கு வழி இருக்கிறதா என்று சிந்தித்து பார்த்தால், ஆம், இருக்கிறது. எம்பெருமான் ஈசனை அடைவதற்கும் அவர் அருளை பெறுவதற்கும் ஒரு குறுக்கு வழி இருக்கத்தான் செய்கிறது. அந்த வழிதான் சீவகாருண்ய ஒழுக்கம். சகல உயிர்களிடத்திலும் அன்பு பாராட்டுவதுதான் அந்த குறுக்கு வழி. நீங்கள் வாசி பழக வேண்டாம், யோகக்கலைகளை கற்க வேண்டாம். அன்பு, சகல சீவராசிகளிடத்திலும் சமமாக செலுத்தக்கூடிய அன்பு, எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் சமரசமின்றி சகல உயிர்களிடத்திலும் காட்டக்கூடிய அன்பு. இந்த அன்பு என்கிற ஒன்று உங்களுக்கு வந்துவிட்டால் நீங்கள் அழைக்காமலேயே எம்பெருமான் ஈசனின் திருவருள் உங்களுக்குள்ளே பிரகாசிக்கும், சுடர்ப்பாக எழுந்து இயங்க ஆரம்பிக்கும். காரணம், எம்பெருமான் ஈசன் அன்பிலே உருகக்கூடியவன், அன்பே வடிவமாக இருக்கிறான். அன்பு பூண்டு வாழ்ந்திருப்பவர்களுக்கு சேவகனாக எம்பெருமான் ஈசன் வந்திருந்து அவனுக்காக அனைத்து காரியங்களையும் செய்து கொடுப்பான். உண்மையான யோகத்தினுடைய வெளிப்பாடு என்பது எலும்பிலே இருந்து தொடங்குகிறது. மூலத்தீயை, யோகத்தீயை ஒருவன் உடலிலே ஏற்றும் போது அந்த தீயினுடைய வெப்பம் என்பது எலும்பு மஜ்ஜைகளுக்குள்ளே சென்று நுழைந்து அங்கிருந்து உடல் முழுவதுமாக ஆற்றலாக பல்கி பெருகுகிறது. இப்படிப்பட்ட ஒரு வெப்பம் என்பது கிளர்ந்து எழ வேண்டும் என்றால் அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய ஆற்றல் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவுக்கும் இருக்க வேண்டும். இந்த சுத்த வெப்பத்தை, யோக தீயினுடைய வெப்பத்தை தாங்க வேண்டும் என்றால் யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் அன்பு அந்த ஒன்றை சார்ந்திருக்க வேண்டும். அன்பினால் மாத்திரமே தேகத்திற்குள்ளே சுத்த வெப்பத்தை தாங்கக்கூடிய ஆற்றல் என்பது உருவாகும். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நமக்குள்ளே இருந்து நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசன் அன்பே வடிவாக இருப்பவருக்கு ஆறுதலாக நிற்கிறான் என்பதை நீங்களும் புரிந்து கொள்ள முடியும். அந்த நிலையை தொடாமல் எம்பெருமான் ஈசனுடைய சன்னிதானத்து கதவுகள் திறக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நெறி வழியே சென்று நேர்மை உள் ஒன்றி தறியிருந்தாற் போல் தம்மை இருத்தி சொறியினும் தாக்கினும் துன் என்று உணரா குறி அறிவாளர்க்கு கூடலும் ஆமே. நெறி என்பது யோக நெறி. இந்த நெறி அதாவது சட்ட விதிமுறைகள். ஒரு குறிப்பிட்ட காரியத்திலே ஈடுபட வேண்டும் என்றால் அந்த குறிப்பிட்ட காரியத்திற்கு அடிப்படை தகுதிகளை நாம் பெற்றிருக்க வேண்டும். வாசி கொண்டு யோகத்தீயை மூட்டுகிறோம். இந்த யோகத்தீ மூழ்வதற்கு முதலாவதாக சரியை கிரியை என்கிற வரிசையிலே நம்மை தூய்மையாளர்களாக மாற்றியிருக்க வேண்டும். அப்படி மாற்றியிருந்தால் மட்டுமே நம்மால் எம்பெருமான் ஈசனை சென்று சேர முடியும் என்பதைத்தான் இத்திருமந்திர பாடலும் நமக்கு சுட்டுகிறது. யோகம் பயில்பவர்கள் பாவக சமாதி என்கிற ஒரு நிலையை அவ்வப்போது எய்தக்கூடும். ஒரு வகையான சமாதி நிலையிலே நீடித்து இருந்து தங்களை உயர்த்தி கொள்ள முடியும். இது போன்ற சமாதி நிலையை ஒரு சமயம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் எய்தினார். அவரை பரீட்சித்து பார்ப்பதற்காக அவருடைய குருவாக வந்திருந்த தோத்தாபுரி என்பவர் கட்டையால் அடித்தார், கால்களால் மிதித்தார், என்னவெல்லாமோ செய்து பார்த்தார். அப்படியும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சமாதி நிலை கலையாமல் இருந்தார். இது நல்லது, இவர் நல்லபடியாக யோகத்தை கற்றுக்கொண்டு விட்டார் என்று ஆனந்தத்திலே தலையை பலமாக அசைத்துக் கொண்டாராம் தோதாபுரி. இங்கே திருமூலர் இப்படிப்பட்ட ஒரு நிலையை யோக பயிற்சியிலே சமாதி என்கிற நிலையை நோக்கி நகர்பவன் அடைகிறான் என்றும் சொல்லுகிறார். சொறியினும் தாக்கினும் துன் என்று உணரா குறியாளர்வுக்கு கூடலும் ஆமே. அசைத்தாலும் அடித்தாலும் தாக்கினாலும் எந்த விதமான அசைவுமற்று அப்படியே சமாதி நிலையிலே இருப்பதற்கு உடலை பக்குவப்படுத்தி கொண்டு விட்டவர்கள் குறி அறிவாளர்கள். அவர்கள் புருவ மத்தியம் என்று அழைக்கப்பட்ட சுழுமுனை மத்தியத்திலே ஒடுங்கி பழகியவர்கள். அவர்கள் இயல்பாக எம்பெருமான் ஈசனை சென்று சேர்ந்துவிட முடியும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். யோக பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் சுழுமுனை மத்தியத்திலே மனம் என்பது சென்று ஒடுங்கிவிட்டால் இந்த பிரபஞ்சத்திலே நடக்கக்கூடிய எதுவுமே அவர்களுக்கு தெரியாமல் போய்விடும். கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கக்கூடிய ஒருவருக்கு அக்கம் பக்கத்திலே என்ன ஓசைகள் கேட்டிருந்தாலும் தெரியாது. படுத்தேன், உறங்கிவிட்டேன், விடிந்தது எழுந்து விட்டேன் என்று சொல்லுவதை நாம் அனுபவத்திலே பார்த்திருக்கிறோம். அந்த குறிப்பிட்ட கால வேளையிலே 6 அல்லது 8 மணி நேரம் ஆழ்ந்த அயர்ந்த உறக்கம் உறங்கிய அந்த வேளையிலே உலகிலே என்ன நடந்தது, உடலிலே என்ன நடந்தது என்பதையும் கூட அவர் அறிந்திருக்க மாட்டார்.
இந்த கனவற்ற ஆழ்ந்த சுழுத்தி என்கிற அந்த உறக்கத்திற்கு சமமானது இந்த சமாதி நிலை. இந்த சமாதி நிலையை அரிதுயில் என்றும் குறிப்பிடுகிறார்கள், ஞான தூக்கம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இதை யோக நித்ரா என்று சமஸ்கிருதத்திலே சுட்டுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையை முறையாக யோகம் பயிலக்கூடிய ஒரு யோகி அடைகிறார் என்று திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். ஊழிதோறும் ஊழி உணர்ந்தவர்க்கல்லது ஊழிதோறு ஊழி உணரவும் தான் ஒட்டான் ஆழி அமரும் அரி அயன் என்று உளார் ஊழி முயன்றும் ஓர் உச்சி உளானே. ஊழி என்று நாம் எதை குறிப்பிடுகிறோம்? ஆழி பெருகி நிலத்தை ஆக்கிரமித்தால் அது ஊழி என்றாகிறது. ஆழி கடல், ஊழி கடற்கோள், தற்காலத்திலே சுனாமி என்று சொல்லுகிறார்களே அது போன்றது. இந்த ஊழி என்று அழைக்கப்படக்கூடிய யுகம் முடிந்து பிரளயம் ஏற்பட்டு இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீரால் சூழப்பட்டு சகல சீவராசிகளும் அழிந்துபட்டு போகக்கூடிய அந்த காலம். அந்த காலத்தை பற்றி உணர்ந்திருந்தவர்கள் அல்லாது மற்றவர்களால் உண்மையான பிரபஞ்ச மாயையை புரிந்து கொள்ள முடியாது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை நாம் வாசிக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு நிலையை பற்றி காகபுஜண்டர் விரிவாகவே சொல்லியிருந்தார். வாழ்ந்திருக்கும் காலத்திலே ஆனந்தமான பகுதிகளை மட்டும்தானே பார்க்க வேண்டும். அப்படி இருக்கும்போது ஊழியை பற்றி ஏன் சிந்திக்க வேண்டும் என்று சிலருக்கு எண்ண ஓட்டம் ஏற்படக்கூடும். எதிர்காலத்திலே நீங்கள் நினைப்பதைப் போல இந்த உலகம் அப்படியே இருக்கப் போவதில்லை. இது ஒரு நாள் அழிந்துபட்டு போகப் போகிறது. சகல சீவராசிகளும் அழிந்துபட்டு போகப் போகின்றன. இந்த உலகம் நிலையில்லாதது, எப்போது வேண்டுமானாலும் அழிந்துவிடக்கூடியது. இந்த ஆழியிலே, அதாவது இந்த ஊழி என்கிற நிலை வரும்போது அரி என்று அழைக்கப்பட்ட விஷ்ணுவும் அயன் என்று அழைக்கப்பட்ட பிரம்மாவும் தங்களை மறைத்துக் கொண்டு விடுவார்கள். அவர்கள் சிருஷ்டியை நிறுத்தி விடுவார்கள், காப்பாற்றுதல் என்கிற செயலை நிறுத்தி விடுவார்கள். ஆனால் இதை என்ன முயன்று பார்த்தாலும் தப்பித்துச் செல்ல முடியாத ஒரு சூழல் என்பதாகவே பொதுவாக கருதியிருக்கிறோம். ஆனால் அதற்கும் வழி இருக்கிறது. நமது சிரசின் உச்சியிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை சென்று சேரக்கூடிய யோக பயிற்சியை செய்துவிட்டால், அயன் என்கிற மனதின் ஒரு கூறாகிய அகங்காரத்தை ஒழித்து கட்டிவிட்டால், அரி என்கிற விஷ்ணு புருவ மத்தியத்திலே ஒடுங்கி எம்பெருமான் ஈசனை சென்று சேருவதற்கான பக்குவத்தை பெற்றுவிட்டால், அதாவது மனம் என்பது ஒடுக்கம் பெற்றுவிட்டால், அது சரத்தின் உள்ளே சென்று உச்சியிலே இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய சன்னிதானத்திலே இரண்டர கலந்து விட்டால் ஊழிக்காலம் வரையிலும் இங்கே வாழ்ந்திருக்க முடியும். ஊழி முடிந்தான பிறகு அடுத்த சிருஷ்டி ஏற்படும் போதும் கூட நீங்கள் இவற்றையெல்லாம் பார்த்தபடி பயணிக்க முடியும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார்.
நம்முடைய சித்தர் பெருமக்களுடைய நூல்களை நாம் வாசிக்கும் போது அவர்கள் சொல்லியிருந்த அற்புதமான கருத்துக்களை பார்த்திருந்தோம். காகபுஜண்டர் பெருமான் பிரளயம் என்பது ஏற்பட்ட போது என்னையெல்லாம் ஏற்பட்டது என்பதை தெளிவாக சொல்லியிருந்தார். கோரக்க சித்தர் சொல்லியிருந்த சந்திரரேகை என்கிற நூலிலும் இவற்றையெல்லாம் நாம் விரிவாக பார்த்திருந்தோம். கலியுகத்திலே வாழ்ந்து மிகப்பெரிய பெயர் பெற்றிருந்த வீரபிரமேந்திர சுவாமிகள் அவருடைய காலஞான தத்துவம் என்கிற நூலிலேயும் பிரளய காலங்கள் எப்படி இருக்கும், அதில் என்னவெல்லாம் இருக்கும் என்பதை பற்றி சொல்லியிருந்ததை பார்த்திருக்கிறோம். இவர்கள் எல்லோரும் ஊழியை உணர்ந்தவர்கள். பிரபஞ்சத்தின் அழிவிலே என்ன நடக்கும் என்பதை கண்கொண்டு பார்த்து அனுபவித்தவர்கள். மனிதர்களே, ஆட்டம் போடாதீர்கள், ஊழி என்பது வரப்போகிறது, நீங்கள் இப்போது வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை நிலையில்லாதது, இப்படிப்பட்ட நிலையெல்லாம் ஏற்பட போகிறது, அப்படி ஒரு நிலையிலே நீங்கள் வாழப்போகிறீர்கள், இதற்காக நீங்கள் இத்தனை ஆட்டம் போடுகிறீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று நமக்கு சுட்டிக்காட்டுவதற்காக அவதரித்த திருமகான்கள் அவர்கள் சொல்லிய வாக்குகள் பார்த்து அனுபவித்து உணர்ந்தவைதான் என்பதை திருமூலருடைய இத்திருப்பாடல் வாயிலாக நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. பூவினில் கந்தம் பொருந்திய ஆறு போல் சீவனுக்கு உள்ளே சிவமனம் பூத்தது. ஓவியம் போலே உணர்ந்த அறிவாளர்க்கு தாவி அணைத்த நடுதறி ஆமே. நடுதறி, இந்த நடுதறி என்பதை தூணாக நிலைத்து வைத்திருக்கக்கூடிய ஒன்றாக சொல்லுகிறார்கள். நட்டு வைக்கப்பட்ட கம்பம். அந்த நட்டு வைக்கப்பட்ட கம்பம் எப்படி இருக்கும்? ஆடாமல் அசையாமல் அப்படியே நிற்கும். மலர்களுக்குள்ளே மகரந்த மணம் பொருந்தியே இருக்கிறது. இதை பிரித்து எடுக்க முடியாது. ஒரு மலரிலே இருந்து மகரந்த மணம் என்பது இல்லாதபடியாக செய்யவே முடியாது. மலர் இருந்தால் மகரந்தம் இருக்கத்தான் செய்யும். அதுபோல சீவன் என்று இந்த உடல் வாழ்க்கையை கொண்டிருக்கக்கூடியவருக்குள்ளே எம்பெருமான் ஈசனுடைய தத்துவம் என்கிற ஜீவ தத்துவம் இருந்தே இருக்கிறது. இவற்றையெல்லாம் ஆடாமல் அசையாமல் நிலைத்தபடியாக உருவ மத்தியத்திலே மனத்தை செலுத்தி தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோக சாதகருக்கு தெளிவாகவே விளங்கும். பொதுவாக நடுதறி என்று சொல்லுவதை உலகியலாளர்கள் வேறு விதமாகவும் சொல்லுகிறார்கள். புனுகு பூனை என்கிற ஒரு வகையான பூனைகள் இருக்கின்றன. இந்த பூனைகளை கூண்டிலே அடைத்து வைத்து அந்த கூண்டின் நடுவிலே ஒரு தறியை, அதாவது ஒரு தூண் போன்ற ஒரு கம்பத்தை நாட்டி வைப்பார்கள். இந்த புனுகு பூனை அந்த தறியிலே சென்று உரசிக்கொண்டே இருக்கும். புனுகு பூனையின் மலம் என்பது அந்த தறியிலே தண்டிலே ஒட்டி இருக்கும். அதிலிருந்து புனுகு என்பதை சேகரித்துக் கொள்வார்கள். புனுகு பூனை உலவியதன் காரணமாக அந்த தறிக்கும் அந்த புனுகு மனம் என்பது வந்துவிடும் என்பதாக சொல்லுகிறார்கள். அதுபோல எம்பெருமான் ஈசன் நம்முடைய சிரத்திற்குள்ளே இருக்கிறார். அந்த சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய எம்பெருமானை சுற்றி சுற்றி வரக்கூடியதாக சிவசக்தியாகிய வாயு அமைந்து விட்டால் சிவசக்தியாகிய வாயு சிவனோடு இணைந்து சிவ தத்துவமாகவே மாறிவிடுகிறது என்பதாகவும் இதை ஒரு சிறிய பொருள் விளக்கத்தோடு குறிப்பிடுவதும் உண்டு. உய்ந்தனம் என்பீர் ஒரு பொருள் காண்கிறீர், கந்த மலரில் கலக்கின்ற நந்தியை சிந்தை உறவே சிறந்து இருள் நீங்கினால் முந்தை பிறவிக்கு மூல வித்து ஆமே. பலரும் யோகசாதன பயிற்சியிலே நான் ஞானத்தை பெற்றுவிட்டேன் என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. எனக்கு சுழுமுனை திறந்து விட்டது, எனக்கு அமிர்தம் சுரந்து விட்டது, நான் எல்லாவற்றிலும் கரை கண்டு விட்டேன் என்றெல்லாம் சொல்பவர்களை பார்க்க முடிகிறது. ஆனால் உய்வு பெற்றுவிட்டேன் என்று சொல்லக்கூடிய நீங்கள் ஒரு பொருளை இன்னமும் கண்டிருக்கவில்லை என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். ஒருவன் ஞானத்தை அடைந்து விட்டான் என்றால் அவன் பேச மாட்டான். அவனுடைய வாயிலே இருந்து எந்த சொற்களும் வராது. தான் உயர்ந்திருப்பதாக சொல்லிக் கொள்ளவே மாட்டான். அவன் அமைதியாக இருப்பான் என்பதையே அடையாளமாக சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். நந்தியம்பெருமான் என்று அழைக்கப்படக்கூடிய எம்பெருமான் ஈசன் மனத்தோடு கலந்திருக்கிறார். மலரிலே இருக்கக்கூடிய மகரந்த மனத்தைப் போல மனத்தோடு கலந்திருக்கிறார். இவர் நம்முடைய சிந்தையிலே வைத்து சிந்தித்து அடையப்படக்கூடியவரே அல்லாது யந்திர தந்திர மந்திரங்களால் அடையப்படக்கூடியவர் அல்ல. தூய மனம் கொண்டவராக இருந்து புருவ மத்தியத்திலே மனத்தை நிறுத்தி எவர் ஒருவர் சிவசிந்தனையோடு இருக்கிறாரோ அவர் நிச்சயமாக ஒரு பொருளை காண்பார். அது அன்றியும் ஒரு பொருள் காண்பது என்பது அரிதிலும் அரிதாகும். இதை கண்டுவிட்டால் என்ன பயன் கிடைக்கும்? இதற்கு முன்பு நாம் எடுத்திருந்த அனைத்து பிறவிகளும் நமக்கு நினைவுக்கு வந்துவிடும். எந்த பிறவியை தொடங்கினோம், என்னென்ன பிறவிகளை எடுத்து வந்தோம், எப்படி இந்த பிறவிக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம் என்கிற அனைத்தும் நமக்கு விளக்கமாக தெரிந்துவிடும். இப்போது இந்த பிறவியை பற்றி தெரிந்து கொண்டு முந்தைய பிறவிகளை அறிந்து கொண்டு விட்டால், முந்தைய பிறவியை பற்றியதான எல்லா விதமான நினைவுகளும் வந்துவிட்டால், இந்த பிறவியிலே எடுத்திருக்கக்கூடிய இந்த உடல் மீதான பற்றுக்கள் அழிந்து ஒளிந்து பட்டு போய்விடும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். உங்கள் மனதால் எம்பெருமான் ஈசனை நீங்கள் உணர்ந்து விட்டால் உங்களுக்கு ஒரு பொருள் விளங்கிவிடும், முந்தைய பிறவிகள் எல்லாம் கவனத்திற்கு வந்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? ஞானத்தை அடைந்து விட்டவர்கள் வாய்விட்டு பேச மாட்டார்கள். தான் ஞானத்தை அடைந்ததாக சொல்லிக்கொள்ளவே மாட்டார்கள். திருவள்ளுவருடைய திருக்குறள் இதை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. பெருக்கத்து வேண்டும் பணிவு, சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என்பதுதான் அது. நீங்கள் மேன்மை பெற்றிருந்தால் பேச்சு நின்றுவிட வேண்டும். கண்ணொடு கண்ணினை நோக்கொக்கில் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல என்பதும், திருவள்ளுவருடைய வாக்குத்தான். இரு வழிகளை புருவ மத்தியத்திலே நிறுத்தி மனதை அங்கே நிறுத்தி பழகிவிட்டால் அதன் பிறகு வாய்ச்சொற்களுக்கு வேலை இல்லை என்பது திருவள்ளுவர் வாக்கு. ஞானம் பெற்றவர்கள் வாய் திறந்து நான் ஞானி என்று சொல்லிக் கொள்ள மாட்டார்கள். அப்படி சொல்லிக் கொள்பவர்கள் உண்மையாகவே ஞானிகளாக இருக்க மாட்டார்கள். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். இதைத்தான் உய்ந்தனம் என்பீர் ஒரு பொருள் காண்கிலீர் என்று திருமூலர் சுட்டுகிறார். எல்லாவற்றையும் அடைந்து விட்டேன் என்று சொல்லுகிறீர்களா? இல்லை, நீங்கள் ஒரு பொருளை கண்டவர்களே இல்லை என்று திருமூலர் ஒரே போடாக போடுகிறார். உண்மையை புரிந்து நன்மையை செய்வோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.